அனைவருக்கும் வணக்கம். Welcome to GK investment idea channel. இன்னைக்கு நம்ம ஒரு 4 பங்கு எடுத்து வச்சிருக்கோம். அந்த 4 பங்குமே வந்து டிவிடெண்ட் கொடுக்க போறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த டிசம்பரில் வந்த Q3 result வந்திருக்கு. அந்த ரிசல்ட்டுக்கு அப்புறமா வந்து அவங்க டிவிடெண்ட் கொடுக்க போறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நம்ம வந்து இன்னைக்கு ஒரு 4 பங்கு எடுத்துருக்கோம். அந்த 4 பங்கை பற்றின ஃபண்டமெண்டல்ஸ், அந்த கம்பெனியில் இன்வெஸ்டர்ஸ் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் எப்படி இருக்குது, அந்த Q3 result வந்திருக்குல்ல, அது பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி இப்போ எவ்வளோ டிவிடெண்ட் கொடுக்க போகிறாங்க, அது எப்போ கொடுக்க போகிறாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ அதில் முதல்ல பார்க்க போகிற கம்பெனி பேர் Automobile Corporation of Goa Limited. இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னா 1043 கோடியாக இருக்குது. இந்த பங்கோட கரண்ட் பிரைஸ் 1714 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கோட 52 வார ஹை பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 3449 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆகிருக்கு. லோ பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 1500 ரூபா வரைக்கும் 52 வாரத்தில் லோவாக ட்ரேட் ஆகிருக்கு. இந்த பங்கோட PE 25.6 இருக்குது. புக் வேல்யூ 387 இருக்குது. இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம் அப்படின்னா 1.18% இருக்குது. ROCE 18.7% இருக்குது. ROE 18.6% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 10, EPS 66.8 இருக்குது. இண்டஸ்ட்ரி PE 25.3 இருக்குது. இந்த பங்கோட இன்ட்ரென்சிக் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 773 இருக்குது. இந்த கம்பெனிக்கு கடன் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு 48.8 கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 584 கோடிக்கு வந்து நடந்திருக்கு. அதனோட நெட் ப்ராஃபிட் எவ்வளோ கிடச்சிருக்குன்னா 38.4 கோடி கிடச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரில் சேல்ஸ் வந்து 111 கோடிக்கு நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 4.51 கோடிக்கு வந்து ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா 49.8% வந்து ப்ரொமோட்டர் கிட்ட இருக்கு. FII holding பார்த்தோம்னா 0.01% இருக்கு. DI holding 0. Public கிட்ட பார்த்தோம் அப்படின்னா 50.2% வந்து பப்ளிக் ஹோல்டு பண்றாங்க. இந்த பங்குல நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா 11,924 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் 3449 வரைக்கும் போயிட்டு ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம் அப்படின்னா 95 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட குவார்டர் ரிசல்ட், அதாவது Q3 result December 2024 வந்திருக்கு. அதனோட டீட்டெயில்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து 110.71 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 106.62 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு 4.09 கோடி கிடச்சிருக்கு. அதர் இன்கமாக உங்களுக்கு ஒரு 3.20 கோடி கிடச்சிருக்கு. இவங்க கடன் வச்சிருக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணது பார்த்தோம் அப்படின்னா 0.03 கோடி வந்து இன்ட்ரெஸ்ட்டாக பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் பார்த்தோம் அப்படின்னா 1.19 கோடி நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 6.07 கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் இவங்க பே பண்ணது 25.70% இருக்குது. நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது 4.51 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அடுத்து நம்ம இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 6 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 229 கோடியாக இருக்குது. கடன் 49 கோடியாக இருக்குது. அதர் லையபிலிட்டிஸ் 85 கோடியாக இருக்குது. டோட்டல் லையபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னா 369 கோடி இருக்குது. இந்த பங்கோட டோட்டல் அசட்ஸ் ஐஸில் பார்த்தோம்னா ஒரு 369 கோடி வந்து டோட்டல் அசட் வச்சிருக்க ஒரு கம்பெனி தான் இந்த கம்பெனி.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். டிசம்பர் 2024 வந்து அப்டேட் படி பார்த்தோம்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 49.77% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 0.01% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 50.21% இருக்குது. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 11,924 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. ஸோ இந்த கம்பெனியில் டிஐஎஸ் யாரும் ஹோல்டு பண்ணல. ஆனால் எஃப்ஐஎஸ் மட்டும் 2022லேருந்து இப்போ வரைக்கும் 0.01% மட்டும் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே வந்து வாங்கவும் இல்லை, அதை விற்கவும் இல்லை, அப்படியே வச்சிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் டிஐஎஸ் யாரும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை. இந்த பங்குல இப்போ டிவிடெண்ட் கொடுக்க பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து இன்டர்ம் டிவிடெண்டாக ஒரு 50% தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான அமௌண்ட் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு ஷேருக்கு 5 ரூபா வந்து டிவிடெண்ட் கொடுக்க பார்த்தா சொல்லியிருக்காங்க. இந்த டிவிடெண்டோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னாக்க 31 ஜனவரி 2025 தான் வந்து ரெக்கார்ட் டேட்டாக கொடுக்குறாங்க. ஸோ 31ஆம் தேதிக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அந்த பங்கை வாங்கி வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு வந்து 5 ரூபா வந்து டிவிடெண்ட் கிரெடிட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது கம்பெனி பேர் கோல் இந்தியா லிமிடெட். இந்த கோல் இந்தியா லிமிடெட் வந்து நாங்கள் டிவிடெண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம் அப்படின்னாக்க 2,32,335 கோடியாக இருக்குது. கரண்ட் பிரைஸ் 377 ரூபாய் இருக்குது. 52 ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 545 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. 52 லோ பிரைஸ் பார்த்தோம்னா 361 ரூபாய் வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட பிஇ 6.76 இருக்குது. புக் வேல்யூ 156 இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு 6.77% இருக்குது. ஆர்ஓசிஇ பார்த்தோம்னா 63.6% இருக்குது. ஆர்ஓஇ 52% இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வால்யூம் 10, இபிஎஸ் 55.9 இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பிஇ 17.3 இருக்குது. இந்த பங்கோட இன்ட்ரென்சிக் வேல்யூ 738 இருக்குது. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா 7,816 கோடியாக இருக்குது. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 1,42,324 கோடியாக இருக்குது. அதற்கான நெட் ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைச்சது எவ்வளோன்னு பார்த்தோம்னா 37,369 கோடியாக இருக்குது. லாஸ்ட் குவார்ட்டரில் உங்களுக்கு சேல்ஸ் நடந்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 35,780 கோடியாக இருக்குது. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னா 8,491 கோடி வந்து லாஸ்ட் Q3 ரிசல்ட்டில் கிடச்சிருக்கு. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 63.1% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் 8.58% இருக்குது. டிஐ ஹோல்டிங் 22.6% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்கா 5.59% வந்து பப்ளிக் ஹோல்டு பண்ணுறாங்க. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 545 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா 110 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 22,23,442 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனியில். ஸோ இந்த கம்பெனியுமே வந்து எவ்ரி இயர் வந்து ஒரு டிவிடெண்ட் வந்து நல்ல ரேஞ்சில் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கோல் இந்தியா லிமிடெடோட Q3 result வந்து வந்திருக்கு. அதனோட டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். சேல்ஸ் வந்து 35,780 கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் 23,463 கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது 12,317 கோடி கிடைச்சிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 34% வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சிருக்கு. அதர் இன்கமாக உங்களுக்கு ஒரு 2,214 கோடி வந்திருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு 226 கோடி வந்து பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் இவங்களுக்கு நடந்தது பார்த்தோம்னா 2,513 கோடி வந்து டிப்ரிசியேஷன் நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ்ல உங்களுக்கு 11,792 கோடி வந்து ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து 28% பே பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சது பார்த்தோம்னா ஆஃப்டர் டேக்ஸில் 8,491 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக உங்களுக்கு கிடைச்சிருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் 6,163 கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் 90,034 கோடியாக இருக்குது. இந்த பங்கோட கடன் பார்த்தோம்னா 7,816 கோடியாக இருக்குது. அதர் லயபிலிட்டிஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா 1,45,345 கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் அதாவது நெட் அசட் பார்த்தோம் அப்படின்னாக்கா 2,49,359 கோடி வந்து டோட்டல் அசட் வச்சிருக்க கம்பெனியாக இருக்குது இந்த கம்பெனி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கோல் இந்தியா லிமிடெட் இந்த கம்பெனியோட இன்வெஸ்டார் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். டிசம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ப்ரொமோட்டார் ஹோல்டிங் 63.13% இருக்குது. எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம்னா 8.58% இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 22.59% இருக்குது. கவர்மெண்ட் கிட்ட பார்த்தோம்னா 0.11% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 5.59% இருக்குது. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 22,23,442 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனியில். ஸோ இந்த கம்பெனி ஒரு பப்ளிக் செக்டார் கம்பெனியாக இருந்தாலும் இந்த கம்பெனியில் வந்து டிவிடெண்ட் வைஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க எவ்ரி இயர் வந்து ஒரு நல்ல டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இந்த டிவிடெண்டை கம்பேர் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னாக்க கிட்டத்தட்ட ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட அதில் ஃபிக்ஸட் டெபாசிட் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்களோ அதை விட கொஞ்சம் கூடவே கொடுக்குற அளவுக்கு தான் வந்து டிவிடெண்ட் பே அவுட் பண்ணுறாங்க எவ்ரி இயர். ஸோ இந்த கம்பெனிலுமே வந்து இப்போ டிவிடெண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கம்பெனியோட டிவிடெண்ட் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 56% வந்து டிவிடெண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதனோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா 31 ஜனவரி 2025. ஸோ இந்த பங்கை யாராவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 31க்கு முன்னாடி வாங்கினா மட்டும்தான் டிவிடெண்ட் கிரெடிட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மூணாவது பங்கு பேர் ஸ்ரீராம் ஃபினான்ஸ் லிமிடெட். ஸோ இந்த கம்பெனியில் இப்போ தான் வந்து ஃபேஸ் வேல்யூ 10லேருந்து ஃபேஸ் வேல்யூ 2ஆ மாற்றி ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாங்கள் வந்து டிவிடெண்ட் பே அவுட் பண்ணுறோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பங்கோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா 1,03,858 கோடியாக இருக்குது. இந்த பங்கோட கரண்ட் பிரைஸ் 552 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. 52 ரூபா ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 730 ரூபாயா இருக்கு. 52 ரூபா லோ பிரைஸ் பார்த்தோம்னா 439 ரூபாய் இருக்கு. இந்த பங்கோட பிஇ 12.8 இருக்கு. புக் வேல்யூ 279 இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 1.73% இருக்கு. ஆர்ஓசிஇ 11.3 இருக்கு. ஆர்ஓஇ 15.9 இருக்கு. ஃபேஸ் வேல்யூ 2, இபிஎஸ் 50.1 இருக்கு. இன்ட்ரெஸ்ட் பிஇ 20.3 இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ 547 இருக்கு. இந்த பங்கோட கடன் பார்த்தோம்னா 2,07,820 கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியில் சேல்ஸ் வந்து லாஸ்ட் இயர் நடந்தது பார்த்தோம்னா 36,388 கோடி வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 7,399 கோடியா இருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரில் இவங்களுக்கு சேல்ஸ் எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னு பார்த்தோம்னா 10,698 கோடி நடந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 3,249 கோடியா இருக்கு. இந்த பங்கோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 25.4% இருக்கு. எஃப்ஐஐ ஹோல்டிங் 53.1% இருக்கு. டிஐ ஹோல்டிங் 15.9% இருக்கு. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 730 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா 9 ரூபா 84 காசு வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 1,81,398 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. ஸோ இந்த பங்கோட பிரைஸ் பார்த்தோம்னா ஒரு 1.5 மந்த் முன்னாடி பார்த்தீங்கன்னா 2000 மேலே இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 730 ரூபாய் இருக்கும். இது என்ன காரணம்னா ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணதுனால இதனோட ப்ரைஸ் வந்து இறங்கி அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஃபண்டமெண்டல் தகுந்த மாதிரி வந்து ஸ்டாக் வந்து இறக்கி வச்சிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து 730 ரூபா வந்து 52 ஹை ப்ரைஸாகவும் கரண்ட் ப்ரைஸ் வந்து 552 ரூபாயும் காட்டுது.
இந்த பங்கோட குவார்டர் ரிசல்ட் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது Q3 result December 2024 பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த பங்குக்கு ரெவன்யூ பார்த்தோம்னா 10,698 கோடி வந்திருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா 4,751 கோடி வந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 3,033 கோடியா இருக்கு. ஃபினான்சிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 2,914 கோடி கிடைச்சிருக்கு. அதற்கான மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்க 27% இருக்கு. அதர் இன்கமாக இவங்களுக்கு ஒரு 1,574 கோடி கிடைச்சிருக்கு. டிப்ரிசியேஷன் 162 கோடியா இருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா 4,326 கோடியா இருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் வந்து 25% பே பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு ஆஃப்டர் டேக்ஸ்ல நெட் ப்ராஃபிட்டா 3,249 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட்டில், அதாவது Q3 ரிசல்ட்டில். இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம்னா ஈக்விட்டி கேபிட்டல் 376 கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் 52,016 கோடியா இருக்கு. கடன் 2,07,820 கோடியா இருக்கு. அதர் லயபிலிட்டிஸ் 14,875 கோடியா இருக்கு. டோட்டல் லயபிலிட்டிஸ் பார்த்தோம்னா 2,75,087 கோடியா இருக்கு. ஸோ இந்த பங்கோட டோட்டல் அசெட், அதாவது நெட் அசெட் வந்து எவ்வளோ வச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா 2,75,087 கோடி வந்து நெட் அசெட் வச்சிருக்காங்க இந்த கம்பெனிக்கு. அடுத்து இந்த பங்கோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 25.40% இருக்கு. எஃப்ஐஎஸ் கிட்ட 53.08% இருக்கு. டிஐஎஸ் கிட்ட 15.93% இருக்கு. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 5.58% இருக்கு. இந்த பங்குல எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் பார்த்தோம் அப்படின்னா மார்ச் 2022 இப்போ வரைக்கும் 50% மேலே தான் மெயின்டைன் பண்றாங்க. மார்ச் 2022 53.88% இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து அதை குறைச்சி ஒரு 45%, 49% மெயின்டைன் பண்ணிட்டு ஜூன் 2023 வந்து 55.36% மெயின்டைன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் 50% மேலே தான் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இந்த பங்குல இப்போ டிவிடெண்ட் கொடுக்க பார்த்தா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டிவிடெண்டோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்க 125% கொடுக்க போறாங்க. அது இன்டரிம் 2 டிவிடெண்டாக தான் கொடுக்க போறாங்க. ஸோ இந்த டிவிடெண்டோட அமௌண்ட் வந்து எவ்வளோ நமக்கு கிரெடிட் ஆகும் அப்படின்னா ஒரு ஸ்டாக்குக்கு 2 ரூபாய் 50 காசு வந்து கிரெடிட் ஆகும். இந்த டிவிடெண்டோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னா ஜனவரி 31, 2025. ஸோ ஜனவரி 31க்கு முன்னாடி யார் யாரெல்லாம் பங்கு வாங்கி வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்டாக்குக்கு 2 ரூபா 50 காசு வந்து டிவிடெண்டாக கிரெடிட் ஆகும் உங்கள் அக்கௌண்ட்டில். அடுத்து நம்ம பார்க்க போகிற நாலாவது கம்பெனி பேர் மகாநகர் கேஸ் லிமிடெட். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா 12,436 கோடியாக இருக்குது. இந்த பங்கோட கரண்ட் பிரைஸ் பார்த்தோம்னா 1259 ரூபாய்க்கு வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த பங்கோட 52 ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 1989 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. லோ பிரைஸ் பார்த்தோம்னா 1075 ரூபா வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஸோ இந்த கம்பெனிலும் இப்போ என்ன சொல்லிருக்காங்கன்னா நாங்களும் வந்து டிவிடெண்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பங்கோட பிஇ 11.8 இருக்கு. புக் வேல்யூ 560 இருக்கு. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா 2.47% இருக்கு. ஆர்ஓசிஇ பார்த்தோம்னா 36.6% இருக்கு. ஆர்ஓஇ 27.8% இருக்கு. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ 10. இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னா 107 இருக்கு. இன்ட்ரெஸ்ட் பிஇ 16.9 இருக்கு. இன்ட்ரென்சிக் வேல்யூ 1479 இருக்கு. இந்த கம்பெனி கடன் பார்த்தோம்னா ஒரு 149 கோடி வந்து கடன் வச்சிருக்காங்க. இந்த பங்கோட லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க 6,245 கோடிக்கு வந்து சேல்ஸ் நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் வந்து 1,289 கோடி வந்து நெட் ப்ராஃபிட்டாக கிடைச்சிருக்கு. லாஸ்ட் குவார்ட்டரில், அதாவது Q3 ரிசல்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு சேல்ஸ் வந்து 1,758 கோடிக்கு நடந்திருக்கு. அதற்கான நெட் ப்ராஃபிட் 225 கோடி கிடைச்சிருக்கு.
இந்த பங்குல ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா 32.5% இருக்குது. எஃப்ஐஐ ஹோல்டிங் 25.8% இருக்குது. டிஐ ஹோல்டிங் 21.1% இருக்குது. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 10.6% இருக்குது. இந்த பங்கோட ஆல் டைம் ஹை பிரைஸ் பார்த்தோம்னா 1989 ரூபா வரைக்கும் ட்ரேட் ஆயிருந்திருக்கு. ஆல் டைம் லோ பிரைஸ் பார்த்தோம்னா 493 ரூபா வரைக்கும் லோவாக ட்ரேட் ஆயிருந்திருக்கு. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா 1,73,905 ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த பங்குல. இந்த பங்கோட Q3 result, அதாவது டிசம்பர் 2024 வந்த Q3 result படி பார்த்தோம் அப்படின்னா சேல்ஸ் வந்து 1758 கோடிக்கு நடந்திருக்கு. எக்ஸ்பென்சஸ் 1443 கோடிக்கு நடந்திருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்டாக 314 கோடி கிடச்சிருக்கு. அதர் இன்கமாக இவங்களுக்கு ஒரு 46 கோடியும் கிடச்சிருக்கு. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஒரு 3 கோடி பே பண்ணியிருக்காங்க. டிப்ரிசியேஷன் 79 கோடிக்கு நடந்திருக்கு. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸாக பார்த்தோம் அப்படின்னாக்க 278 கோடி வந்து கிடச்சிருக்கு. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஒரு 19% வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 225 கோடி வந்து ஆஃப்டர் டேக்ஸில் கிடச்சிருக்கு. இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்த்தோம் அப்படின்னா செப்டம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம்னா ஈக்விட்டி கேபிட்டல் 99 கோடியா இருக்கு. ரிசர்வ்ஸ் 5435 கோடியா இருக்கு. கடன் 149 கோடியா இருக்கு. அதர் லையபிலிட்டிஸ் 2102 கோடியா இருக்கு. டோட்டல் லையபிலிட்டிஸ் பார்த்தோம்னா 7784 கோடியா இருக்கு. ஸோ இந்த பங்கோட நெட் அசெட், அதாவது டோட்டல் அசெட் பார்த்தோம் அப்படின்னா 7784 கோடி வந்து டோட்டல் அசெட் வச்சிருக்காங்க. அடுத்து இந்த பங்கோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்த்தோம் அப்படின்னாக்க டிசம்பர் 2024 வந்து அப்டேட் பண்ணி பார்த்தோம்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் 32.50% இருக்கு. எஃப்ஐஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 25.75% இருக்கு. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா 21.10% இருக்கு. கவர்மெண்ட் கிட்ட 10% வச்சிருக்காங்க. பப்ளிக் கிட்ட பார்த்தோம்னா 10.64% இருக்கு. இந்த பங்கோட நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் 1,73,905 share holders இருக்காங்க இந்த பங்குல. ஸோ இந்த கம்பெனியில் இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாங்கள் வந்து டிவிடெண்ட் கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிவிடெண்டோட பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னாக்க 120% இருக்கு. இவங்க கொடுக்க போகிற அமௌண்ட், டிவிடெண்டோட அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பங்குக்கு 12 ரூபா வந்து டிவிடெண்ட் கொடுக்க போறதா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் இந்த கம்பெனியில் ஸ்டாக் வச்சு ஹோல்டு பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு ஸ்டாக்குக்கு 12 ரூபா வந்து டிவிடெண்டாக கிரெடிட் ஆகும். ஸோ இந்த பங்கு கொடுக்க போகிற டிவிடெண்டோட ரெக்கார்ட் டேட் பார்த்தோம் அப்படின்னாக்க 3 பிப்ரவரி 2025 அன்னைக்கு வந்து டிவிடெண்ட் கொடுக்க போறதா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம மொத்தம் 4 பங்கை பற்றி பார்த்துருக்குறோம். இந்த 4 பங்குமே வந்து ஃபண்டமெண்டல் வைஸ் அண்ட் ஃபினான்சியலாக அடுத்து இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் wise பார்த்தோம் அப்படின்னா எல்லா பங்குமே ஒரு நல்ல தரமான பங்கை தான் பார்த்துருக்குறோம். இந்த பங்கு நாலுமே வந்து இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா ஒரு 52 லோ ப்ரைஸோட கொஞ்சம் மேலே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாமே ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நம்ம பார்க்கலாம். வாங்குறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய குறைய கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இந்த பங்குலாம் எல்லாமே வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் டிவிடெண்ட் வந்து எவ்ரி இயர் வந்து பே அவுட் பண்ணக்கூடிய ஒரு 4 கம்பெனி தான் பார்த்துருக்குறோம். ஸோ இந்த 4 கம்பெனியை பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்க. இந்த பங்கை வாங்கணும் அப்படின்னு யாரும் நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் உங்கள் சொந்த முயற்சியில் அனலைசிஸ் பண்ணிட்டு வாங்கலாமா வேண்டாம்னு முடிவெடுங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்க. நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்க. அவங்களே லைக் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோட ஆதரவு எனக்கு மோட்டிவேட் பண்ணி இன்னும் நிறையா ஸ்டாக்ஸ் ரிவ்யூ பண்ணி அப்டேட் பண்ண வைக்கும். நன்றி, வணக்கம்.